நம்ம தேனை பற்றின பலவிதமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் இங்கே ஊற்றிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த தேன் டப்பாவோட விலை எவ்வளோ தெரியுமா? ஒரு லிட்டரு கிட்டத்தட்ட வெறும் 220 ரூபா தான். அதே இது இங்கே இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த தேனோட விலை வந்து அரை லிட்டரு 500 ரூபாயிலிருந்து 1500 ரூபா வரைக்கும் இந்த விலை வந்து மாறுபடுது. சரி, அப்போ இவங்க கொடுக்கக்கூடிய அந்த தேன் அப்படின்றது நிஜமாவே தேன் தானா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் காட்டு தேன், கொம்பு தேன் அப்படின்ற மாதிரிலாம் சேல் பண்ணுறாங்க. அண்டு சிலர்லாம் வந்து மரத்துலேருந்து அப்படியே பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து பாவம் வடிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் அப்படியே வண்டியில் தூக்கி வச்சு எல்லா பக்கமும் சேல் பண்ணுறாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஸோ அப்போ மக்கள் தான் இதில் அதிகமாக கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. சரி, நம்ம நல்ல பிராண்டை செலக்ட் பண்ணி எல்லா சர்டிஃபிகேஷனும் இருக்கக்கூடிய ஒரு தேனை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கினாலும் அதுலேயும் நிறைய கேட்டகரி வச்சுருக்காங்க. ஒன்று ஆர்கானிக்கு, இன்னொன்று ஹார்வெஸ்ட் பண்ணது. ஸோ இதில் வந்து அதுக்கு தகுந்தாப்புல அந்த ப்ரைஸிங் வந்து மாறுபடுது. அப்போ இதில் எது மட்டமானது, எது தரமானது? இவங்க 220 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் கொடுக்கக்கூடிய தேனுன்னு கொடுக்கக்கூடிய இந்த லிக்விட் வந்து நிஜமாவே தேனா அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
தேனை பற்றி நான் விளக்கம் கொடுத்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. முன்னாடி இருந்தே மருத்துவ குணங்களுக்காக இந்த தேனை வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். இது என்னதான் பெரும்பாலும் சுகர் கண்டென்ட்டை வச்சிருந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய enzymes, minerals, vitamins, anti oxidants இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மளோட மனித உடலுக்கு நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடியது. இது எப்படி கிடைக்குது? சிம்பிள் தான். தேன் கூட்டிலேருந்து கிடைக்குது. தேன் கூட்டில் தேனீக்கள் வந்து அந்த தேனை உருவாக்குது. தேனீக்கள் பூக்கள்லேருந்து நெக்டரை எடுத்துகிட்டு வந்து அதை திரும்ப தேனாக மாற்றுறதை தான் நம்ம அறுத்து அறுவடை பண்ணி அதை நம்ம தேனாக எடுத்து பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த தேனை உருவாக்குறதுக்கு தேனீக்கள் வேணும். இந்த தேனீக்களுக்கு பூ வேணும். பூ இருந்தால் மட்டும்தான் அது தேனை உருவாக்க முடியும். நம்ம தேன் அப்படின்னு சொல்லி கடையில் போய் ஒரு தேன் பாட்டிலை வந்து வாங்கிட்டு வருவோம். கண்டிப்பாக அது ஏதோ ஒரு பாப்புலர் பிராண்ட் நேம் போட்டிருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பல பல பலான் இருக்கும். ஸோ அந்த தேனை தான் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் ஜென்ரலாக பயன்படுத்திகிட்டு இருப்போம். இந்த மாதிரி வாங்கக்கூடிய தேன் எல்லாமே பெரும்பாலும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தேனை உருவாக்குறதுக்காக ட்ரேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலாக தேனீக்கள்லாம் மரத்தில் கூடு கட்டும் இல்லையா, பட் அந்த கூட்டை இது உள்ளேயே கட்டணும் அப்படின்றதுக்காக சின்ன சின்ன ட்ரேஸ் மாதிரி வரிசையாக வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ட்ரேஸ்க்குள்ளே அந்த ராணி தேனியை பிடிச்சிட்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி எல்லா தேனீக்களும் இந்த பக்கம் வந்துடும். சரி, தேனை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம தேனீக்களை கூட்டு வந்துட்டோம். அந்த தேனீக்களுக்கு தேவையான பூ இருக்கணும் இல்லையா, பூக்கள் இருந்தால் தான் அதுலேருந்து அந்த நெக்டரை எடுத்து தேனை வந்து உருவாக்க முடியும். இந்த தேனீக்களுக்கு தேவைப்படக்கூடிய நெக்டரை கொடுக்கறதுக்காக இவங்க சுற்றி பூக்கள் எல்லாத்தையும் நிறைய வளர்ப்பாங்க, கிழிப்பாங்க. பூக்களெல்லாம் ஒன்றும் வளர்க்க மாட்டாங்க. அந்த ட்ரேல ஃபுல்லாத்தையும் வெள்ளைச்சீனியை கொண்டு வந்து கொட்டுவாங்க.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
தேனீக்களுக்கு பூக்களில் இருக்கக்கூடிய நெக்டர் தான் உணவு. அது கிடைக்கல அப்படின்னா அந்த தேனீக்கள் செத்து போயிடும். அப்போ அந்த தேனீக்களை கொல்லாமல் அதுக்கு உணவளிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இந்த வெள்ளை சர்க்கரை தான். இதை கொட்டும் போது அது அதை உணவாக எடுத்துக்கிட்டு நமக்கு தேனை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குது. நம்ம ஜென்ரலாக பொருட்கள் வாங்கும்போது நம்மளை தான் அந்த கம்பெனிகள்லாம் ஏமாற்றுவாங்க. ஏன்னா மனுஷன் வந்து ரொம்ப ஈஸியான ஏமாளி இல்லையா. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, தேனீக்களே ஏமாத்துறாங்க.
பட் இதே மாதிரி தான் எல்லாருமே சீனியை போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பாக இருக்குது. சிலர் டேரெக்டாக சீனியை கொட்டுவாங்க, சிலர் சீனியை கரைச்சி அந்த லிக்விடை வந்து ஊற்றுவாங்க, சிலர் வந்து ஓரமாக அந்த கரும்பு சக்கைகளை போட்டு அது மேலே அந்த சீனி தண்ணியை தெளிப்பாங்க, சிலர் செடி கொடிகளை வளர்த்துட்டு அது மேலே அந்த சீனி தண்ணியை தெளிப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இவங்க இந்த சீனியை சுற்றி எல்லா பக்கமும் பரப்பி இந்த ஹார்வெஸ்டிங்கை வந்து பண்ணுவாங்க. தேனி எதை தின்னா என்னப்பா, நமக்கு கிடைக்கக்கூடியது தேன் தானே, அதை தான் பியூராக நமக்கு கொடுக்குதில்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இந்த மாதிரி எடுக்கிறதுனால தான் நமக்கு தேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடியாக இருக்குது. நமக்கு நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய தேன்லையோ காடுகள்லேருந்து எடுக்கக்கூடிய தேன்லையோ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின்ஸு, மினரல்ஸு, அது மட்டும் இல்லாமல் அது ஒவ்வொரு பூக்களுக்குள்ளேயும் போயிட்டு அந்த நெக்டரை எடுத்துகிட்டு வரும்போது அந்த பூக்கள்ல இருந்து மகரந்தத்தையும் அதை சேர்த்து எடுத்துகிட்டு வரும். அந்த தேனை பிரித்து எடுக்கும்போது அதில் மகரந்தமும் நிறைய கலந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய தேனில் இந்த மாதிரி நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய தேனில் பெனிஃபிட்ஸ் கம்மியாக தான் இருக்கும். இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய 4 பாட்டிலும் நேரடியாக காடுகளில் இருந்து,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அமேசான் காடுகள் கிடையாது, அது வேறு டிபார்ட்மெண்ட், இது வந்து ரியல் ஃபாரஸ்ட்ல இருந்து.
நீங்களும் அது எனக்குன்னு தானே நினைச்சீங்க.
ஸோ காடுகள்லேருந்து அந்த தேன் கூட்டிலேருந்து பிரித்தெடுக்கப்பட்ட தேன்கள் தான் இங்கே முன்னாடி இருக்குது. இந்த நாலுமே வந்து தேன் தான். ஆனால் இந்த நாலும் கொடுக்கக்கூடிய சுவை இருக்கு இல்லையா, இது ஒன்று ஒன்றும் வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த 4 தேனுமே வந்து வேறு வேறு இடங்கள்லேருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து அந்த மலைகளுக்கு அடியிலிருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து ரெட்டிஷ் போலன், அதாவது ஸ்டிங்லெஸ் பீ ஹனி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கு இல்லாத அந்த தேனீக்களோட கூட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து வைல்டு பெரி மரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இது நேபாளோட ரெயின் ஃபாரஸ்ட்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி பல வகையான தேன்கள் இருக்கு. ஒரு சில ஆர்டிகல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா 300க்கும் மேற்பட்ட தேன் வகைகள் வந்து உலகத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. பட் அது வந்து லிமிட் பண்ணலை, அந்த வகைகள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னா ஒன்னொன்னும் வந்து ஒவ்வொரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. நம்ம ஜென்ரலாக கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய தேன் இருக்கு இல்லையா, அதுலலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இனிப்பு சுவை தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தேன்களெல்லாம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதை டேஸ்ட் பண்ணும்போது எனக்கே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு, இது தேனா என்னது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அப்படியே மிதக்கிற மாதிரியே இருக்கு.
ஸோ இப்போ ஒன்று ஒன்றா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து லைட் ஹனி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நார்மலான தேன் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் மட்டும் அந்த ஃப்ளவர்ஸோட ஃப்ளேவர் அதெல்லாம் கிடைக்கும். இது வந்து டொமஸ்டிக்கான இடங்கள்லேருந்து எடுக்கக்கூடியது தான். அடுத்து வந்து ராக் லிப் ஹனி. இதில் வந்துட்டு ஒரு விதமான காரத்தன்மை வந்து கலந்துருக்கு. ஃபுல்லாக இனிப்பு இல்லை, இனிப்பு கொஞ்சம் இருக்குது, காரத்தன்மை இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒயில்டு பெரி மரத்துலேருந்து எடுத்தது. கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு உவர்ப்புத்தன்மை கலந்த, என்ன சொல்கிறது, ஒரு பிளைன் டேஸ்ட்டுன்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் இருக்குது. அடுத்து வந்து நேபாளில் இருந்து ரெயின் ஃபாரஸ்ட் ஹனி.
இது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது? ஏன்னா என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை நான் சுவைச்சதே கிடையாது. ஸோ இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க சொன்னீங்கன்னா எனக்கு தெரியல. இது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்ததாக வந்து ரெட்டிஷ் போலன். இதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஏதோ களி மாதிரி இருக்குது, தேன் மாதிரியே தெரியல.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
ஒரு உண்மையை சொல்லிடுறேன், இது நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன்னா ரொம்ப திக்காக, டேஸ்ட்டு மோசம்னு சொல்ல முடியாது, அதோட ஃப்ளேவர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப திக்காக இருக்குது, ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நிஜமாவே அந்த டீப் டேஸ்ட்டு வேணும், இல்லை மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்துவீங்கன்னா மட்டும் இந்த தேனை வாங்குங்க. ஏன்னா நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். எல்லாரும் போய் வாங்குங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த ப்ரொமோஷன் கொடுத்தவங்களே நமக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ்லாம் வேணாம், அவ்வளோ பேத்துக்கு கொடுக்குற அளவுக்கு தேனும் கிடையாது. ஸோ யாருக்கு நிஜமாவே காட்டில் இருக்கக்கூடிய தேனை நான் நிஜமாவே டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், அதோட பெனிஃபிட்ஸை நான் அடைஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி எந்த தேன் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த தேனெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா, அது நிஜமாவே அந்த டெஸ்டிங்லாம் ஒர்க் ஆகுமா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடும். ஸோ இப்போ நம்ம தண்ணியில் இந்த தேனை ஊற்றி டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஜென்ரலாக நம்ம கேட்ட விஷயம் என்னென்னா, தண்ணியில் அடிப்பகுதியில் அந்த தேன் தங்குச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல தேன் அப்படின்னு தான் சர்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி டெஸ்ட் பண்ண போகிறோம். என்கிட்ட இங்கே ரெண்டு விதமான தேன் இருக்குது. நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய தேனை வந்து ஊற்றி பார்ப்போம். கொஞ்சம் கிட்ட வந்துடலாம்னு சொன்னேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேன் வந்து அடிப்பகுதியில் தங்கி இருக்கிறத பார்க்க முடியும். அண்ட் தண்ணீரோட இது வந்து பெரும்பாலும் மிக்ஸ் ஆகலை. ஸோ இப்போ இன்னொரு தேன் இருக்குது, இதை நம்ம ஊற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு கொஞ்சம் வந்து தண்ணீரோட மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது, கொஞ்சம் பாட்டமில் தங்கியிருக்கு. ஸோ இப்போ இதில் நீங்கள் எது நல்ல தேன், எது வந்து சீனிப்பாகு இல்லை கருப்பட்டி பாகு இல்லை சிறப்பு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக இதுதான் ஒரிஜினல் தேனை அப்படின்னு சொல்லி நம்புவோம் இல்லையா, ஏன்னா இதுதான் மிக்ஸ் ஆகலை. ஸோ உண்மை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதான் வந்து ஆக்சுவலான சிறப்பு. ஸோ நம்ம தேனுன்னு சொல்லி நம்பின இதுதான் வந்து ஆக்சுவலான சிறப்பு. இங்கே லைட்டாக மிக்ஸ் ஆச்சு இல்லையா, இதுதான் வந்து ஆக்சுவலான ஒரிஜினல் காட்டு தேன். அப்போ நம்ம காலங்காலமாக அந்த மாதிரி தானே தண்ணியில் தேனை ஊற்றி டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அது வேலை செய்யும். எப்போன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேனில் சுகரோட பர்சன்டேஜ் வந்து அதிக அளவில் இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணியில் நம்ம ஊற்றும் போது அது பெரும்பாலும் தண்ணீரோட மிக்ஸ் ஆகாது, இந்த மாதிரி அடிப்பக்கத்தில் இருக்கும். அதே இது எல்லா விதமான தேன்லையும் வந்து இந்த சுகரோட லெவல் வந்து 80% இல்லை 70% அந்த மாதிரி ஹை லெவலில் இருக்கிறது கிடையாது. அதுக்கும் கம்மியாக உள்ள அந்த சுகர் லெவல் இருக்கக்கூடிய தேனும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு தேனை நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அதில் வாட்டர் கண்டென்ட்டு, அதோட போலனு, ஸோ அந்த மாதிரி நிறைய நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் அதில் மிக்ஸ் ஆகியிருக்கும். ஸோ அது எல்லாமே தண்ணீரோட மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி கலரை வந்து சேஞ்ச் பண்ணும். அப்போ தண்ணீரில் நம்ம தேனை போடுறதுனால மட்டுமே சொல்லிட முடியாது அது ஒரிஜினல் தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வந்து நம்ம பேப்பர் டெஸ்ட் தான் பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது பேப்பரில் கலப்படம் இருக்கக்கூடிய தேனையோ இல்லை சுகர் சிரப்பையோ போடும்போது பேப்பரை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே ஒரிஜினல் தேனை போடும்போது அது அப்சர்வ் ஆகாது அப்படின்ற டெஸ்ட்டு தான். ஸோ நம்மக்கிட்ட இப்போ 4 டைப் ஆஃப் தேன் வந்து இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றையும் நம்ம பேப்பரில் போட போகிறோம். அதில் எது தேன் எது வந்து சிறப்பு அப்படின்றத நீங்களே கண்டுபிடிங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 டைப் ஆஃப் தேனை வந்து இங்கே போட்டு வச்சுருக்கிறோம். ஸோ பார்த்தாலே தெரியும் எதுவுமே வந்து அப்சர்வ் ஆகிற மாதிரி தெரியல பேப்பரில். ஸோ நமக்கு அடியில் பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த நாலுமே வந்து அப்சர்வ் ஆகலை. அப்புறம் என்னங்க, அந்த நாளையும் நம்ம வந்து நல்ல தேனுன்னு சொல்லி முடிவு பண்ணிடலாமா? கண்டிப்பாக கிடையாது. இதில் வந்து ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் சிரப், இது வந்து தேன் கிடையாது. என்னென்னா இந்த மாதிரி ப்ரௌன் ரைஸ் சிரப்பு இல்லை வேறு ஏதோ ஒரு சிரப்பு, அதையும் வந்து இந்த மாதிரி பேப்பரில் மேற்புறமாக இருக்கிற மாதிரியே நம்மளால் தயாரிக்க முடியும். ஓகே, அடுத்தபடியாக தீக்குச்சி டெஸ்ட். தீக்குச்சியை தேனில் முக்கி நம்ம பொருத்தும் போது அது வந்து எரியும். ஏன்னா ஜென்ரலாக எந்த ஒரு லிக்விடோடையோ இல்லை தண்ணீரோடையோ நம்ம முக்கும் போது இதில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் வந்து ஈரப்பதமாக ஆயிரும் அப்படின்றதுனால எரியாது அப்படின்றது ஒரு ஜென்ரலான விஷயம். ஸோ இதில் எதுவும் தேனில் எதுவும் கலப்படம் இருந்தாலோ இல்லை அது சிறப்பாக இருந்தாலோ அப்படின்னா இது வந்து பொதுமீறும், அதனால் தீக்குச்சி வந்து எரியாது அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருக்குது. ஸோ அதான் நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேனில் செக் பண்ணி பார்க்கலாம். தேனில் வந்து தீக்குச்சியை நான் முக்கிட்டேன் இப்போ. ஸோ முக்கிட்டு இப்போ நம்ம பொருத்தி பார்க்கலாம். என்னடா முத தடவையிலேயே எரியலையே அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அதோட அந்த மேற்புறம் வந்து டேரெக்டாக அந்த மருந்தோட டச் ஆச்சு அப்படின்னா அது சரியாக கான்டாக்டை ஏற்படுத்தாது, உரசாது. ஸோ அதனால தான் எரியலை. ஸோ அடுத்தபடியாக நம்ம சிரப். ஸோ இப்போ வந்து இந்த சிரப்பில் முக்கலாம். ஸோ சிரப்பில் முக்கிட்டோம், ஃபுல்லாக முங்கி தான் இருக்குது. அது ப்ராப்பராக கான்டாக்டை ஏற்படுத்துச்சு அப்படின்னா எரியக்கூடாது, ஏன்னா அது வந்து ஈரப்பதமாக இருக்கும் இல்லையா ஃபுல்லாக. இப்போ அதை தான் பண்ணி பார்க்க போகிறோம். அதை விட இது ஒரே தடவையில பற்றிக்கிச்சு. ஓகே, இப்போ அடுத்த டெஸ்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி பிளேட்டில் தண்ணி ஊற்றிட்டு அதில் நம்ம தேனை ஊற்றிட்டு ஸோ அதை நம்ம இப்படி ஷேக் பண்ணும்போது ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து க்ரியேட் ஆகும். இது வந்து நம்ம தேனை ஊற்றினோம், கரெக்டாக ஃபார்ம் ஆகிருக்கு. ஓகே, இது ஒரிஜினல் தேன் தான். ஸோ இப்போ வந்து நம்ம தேனுக்கு பதிலாக சிரப்பை வந்து ஊற்றி பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் அதே மாதிரி பேட்டர்ன் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ இது தேனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது, இது ஒரு சிரப். அடுத்தபடியாக எறும்பு வந்து தேனை சாப்பிடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து 5 விதமான தேனையும் வந்து எறும்புக்காக வச்சோம். அது வந்து ப்ரிஃபர் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் வந்து டேஸ்ட் பண்ணுச்சு. அதில் வந்து எது பெட்டராக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த தேனை ஃபுல்லாத்தையும் ஆக்குப்பை பண்ணி காலி பண்ணிருச்சு. அது எந்த தேனை வந்து சாப்பிடலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ரெட்டிஷ் போலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேனை தான் அது அதிகமாக சாப்பிடல. அதுக்கு ரீசன் வந்து இதில் மகரந்தத்தோட அடர்த்தி வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதில் அந்த சுக்ரோஸோட அளவும் வந்து கம்மியாக இருக்குது. நம்ம பண்ண பெரும்பாலான டெஸ்ட்டு கம்ப்ளீட்டாக வேலை செய்யாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. முன்னாடி இந்த கருப்பட்டி பாகை கலப்பாங்க, இல்லை சீனி பாகை கலப்பாங்க இல்லையா தேனோட, இல்லை வெறும் சீனி பாகை கருப்பட்டி பாகையே தேனுன்னு சொல்லி விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரங்களில் வேணால் இந்த மாதிரி டெஸ்ட்டு வேலை செய்யும். பட் இப்போ எல்லாமே அட்வான்ஸ் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி சிரப் வந்துருச்சு. அதாவது ப்ரௌன் ரைஸ் சிரப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ ஒரு சிரப்பாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் வாட்டரோட அளவு கம்மியாக வச்சு இவங்க வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இன்றைக்கி சுச்சுவேஷனில் கலப்படம் செய்யப்பட்ட தேனை கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த தேன் கூட்டிலேருந்து தேனை எடுத்தீங்க அப்படின்னாலும், அதாவது நேரடியாக அந்த கூடுகள்லேருந்து நம்ம தேனை எடுக்கும்போது அதில் மகரந்தம் வந்து கலந்துருக்கும். இந்த பூக்களில் இருக்கக்கூடிய மகரந்தம் கலந்துருக்கும். இல்லை அதை எடுத்து ரொம்ப ஃபைனான ரிஃபைன்மெண்ட்டுக்கு போனால் மட்டும்தான் அந்த மகரந்தத்தை தனியாக பிரித்து எடுக்க முடியும். அப்படி பண்ணாங்க அப்படின்னா அதில் எந்த விதமான பெரிய பெனிஃபிட்ஸும் இருக்காது. ஸோ ஒரிஜினலாக தேன் கூட்டிலேருந்து எடுக்கக்கூடிய தேன்களில் வந்து மகரந்தம் கலந்துருக்கும். அது எந்த அளவு அப்படின்றது ஒவ்வொரு வகையான தேனை பொறுத்து மாறும். ஸோ இந்த திக்னஸை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு சிம்பிளான வழி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த தேன் பாட்டிலில் ஒரு ஸ்பூனை போட்டு பார்க்கணும். நம்மக்கிட்ட இப்போ 5 வகையான தேன் இருக்குது. இப்போ இதில் ஒன்று ஒன்றுலையா நம்ம ஸ்பூனை வந்து போட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கமர்ஷியலாக விற்கக்கூடிய தேன், அதில் நம்ம ஸ்பூனை போட்டு பார்க்கலாம். ஸோ அதில் ஸ்பூனை போட்டோன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஸ்பூன் வந்து தெளிவாக தெரியுது நமக்கு. அடுத்ததாக காடுகள்லேருந்து நேரடியாக எடுத்த தேனில் வந்து நம்ம ஸ்பூனை போட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்பூனு நமக்கு தெரியலை பார்க்க முடியும். இதில் ஸ்பூன் தெரியாததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தோட அடர்த்தி. ஸோ அதில் அடர்த்தியான மகரந்தம் இருக்குது அப்படின்னா அதில் பலவிதமான நியூட்ரிஷனல் வேல்யூ கலந்துருக்கும். ஸோ அதுதான் ஒரிஜினலாக எடுக்கப்பட்ட தேனுன்னு சொல்லலாம். அண்ட் இதுவும் வந்துட்டு 100% ஸ்பூன் மறையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தேன் டைப்பை பொறுத்தும் அதோட மகரந்தத்தோட அளவீடு மாறுபடும். ஸோ அப்படின்றப்போ அந்த ஸ்பூன் வந்து லைட்டாக தெரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக ஃபில்டர் மெத்தட். நம்ம கமர்ஷியலாக எடுத்த தேனையும் டேரெக்டாக காடுகள்லேருந்து எடுத்ததையும் நம்ம வடிகட்டி பார்க்கும்போது, ஸோ கமர்ஷியலாக எடுத்ததில் எந்த விதமான மகரந்தமும் அதில் ஃபில்டரில் வந்து தங்கலை. அதே ரா ஹனியில் நமக்கு மகரந்தம் வந்து ஃபில்டரில் தங்கி இருந்துச்சு. உடனே நீங்கள் சொல்லலாம், மகரந்த துகள்கள் மாதிரி ஒரு பவுடரை வாங்கி நம்ம கொட்டிட்டு அதில் திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி தேனை விற்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு ட்ரஸ்டபுளான சோர்ஸ் வேணும். அவங்க நிஜமாவே காடுகள்லேருந்து தான் இந்த தேனை பிரித்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தரை உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒருத்தங்க தான் நேச்சர் ஷேடோ அப்படின்றவங்க. இவங்க இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பலவிதமான காடுகளுக்கு ட்ராவல் பண்ணி அங்கேருந்து டைரெக்டாக அந்த தேன் கூடுகள்லேருந்து அந்த தேனை எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் வந்து இதை சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க எடுக்கிறது ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டில் கிடையாது. அண்ட் இது சஸ்டைனபிளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க தேனியை, ஒரு தேனியை கூட கொள்றது கிடையாது. இவங்க அந்த கூட்டில் இருந்து தேனை எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா இமீடியட்டாக அந்த தேனீக்கள் வந்து வேற ஒரு இடத்துலையோ இல்லை அதே இடத்துலையோ கூட வந்து கட்ட ஆரம்பிச்சிடும். இவங்கள்ட்ட நான் 16 வகையான தேனை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி சுவை, யூனிக்கான டேஸ்ட்டு. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தாலே தெரியும் இது கண்டிப்பாக காடுகள்ல இருந்தால் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு சில தேன்லாம் வந்து இவங்கள்ட்ட ரிப்பீட்டடாக கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த சமயத்தில் அந்த இடத்துல இருந்து தேன் எடுப்பாங்க, அடுத்த சமயத்தில் வேற ஒரு இடத்துல இருந்தால் தேன் எடுக்க முடியும் அப்படின்றதுனால இந்த டைப்பும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் இவங்கள்ட்ட. இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும், நீ ஏதோ டேரெக்டாக காட்டில் போய் தேன் எடுக்கிறத பார்த்த மாதிரியே பேசுகிற அப்படின்னு சொல்லி உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு வரைக்கும் கேட்குது.
நீ பார்த்த.
அவங்க காட்டில் போய் தேன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற வீடியோவை அவங்களோட யூடியூப் சேனல்லே போட்டிருக்காங்க.
அண்டு நான் வந்து பர்சனலாக அடுத்த தடவை அவங்க காட்டுக்கு போகும்போது அவங்க கூட போய் அவங்க எடுக்கிறத பார்க்கணும், அதாவது ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ராவலாக போகணும் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக போகும்போது அதையும் வந்து ஒரு வீடியோவை போடுறேன்.
பிரிட்டிஷ் ராணுவ படையில நான் பணியாற்றி இருக்கேன்.
நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரிஜினல் தேனோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் எல்லாமே வந்து சீனி தண்ணி மாதிரி அவ்வளோ அந்தளவு இனிப்பாக இருக்காது. ஒரு சில இது வந்து கசப்பாக இருக்கும், புளிப்பு கலந்துருக்கும், அந்த ஒரிஜினல் அந்த மகரந்தத்தோட டேஸ்ட்டும் வந்து நிறைய இருக்கும். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். லைட் ஹனி அப்படின்ற ஒன்று இருக்குது, அதில் வந்து சுக்ரோஸோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அது லைட்டான ஹனி. மற்றபடி அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது அந்த தேனோட ஒரிஜினல் டேஸ்ட்டை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இவ்வளோதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பையிங் ஃபேக்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.